எவனாயிருந்தா எனக்கு என்ன? எவனாயிருந்தா எனக்கு என்ன? நாங்கள் மர்மம், நாங்கள் வலிமை, அவர்கள் விளம்பர சதகாவை எதிர்த்து நிற்போம். என்னை பிடிச்சா பிடி, என் முடியை தொடக்கூட முடியாது. நாம் ஒன்று பருவம், நீ கெட்டவன் என்றால் நான் உன் வில்லன். எவனாயிருந்தா எனக்கு என்ன?
அஸ்ஸலாமு அலைக்கும் மை மக்களே. கொள்ளைக்காரன்கள் கொள்ளை அடித்த காசை எப்படி பங்கு பிரிப்பான்களோ அதே மாதிரி இப்போ இந்த மண்டை பஜ்லி பிரித்து கொண்டிருக்கிறான். சாரி, மண்டை பஜ்லி என் டீம். முதல்ல இந்த வீடியோ பார்த்துட்டு வாங்க, அதுக்கப்புறம் நான் பதில் சொல்கிறேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த தடவை ரவுலத்துல் உலமா மதரசால வந்து நாங்க இஃப்தார் செஞ்சோம். இஃப்தார் மட்டும் இல்ல, சர்வமத இஃப்தாரும் செஞ்சோம். செஞ்சு எங்களுக்கு பலர் ஜப்பான்ல இருந்து ஒரு நபர், ஜப்பானை சேர்ந்தவர், எங்களை முழு இஃப்தாருக்கும் சல்லி தந்தார். அதே போல பல மக்கள் சஹருடைய சாப்பாடுக்கும் சல்லி தந்தாங்க. அது எல்லாத்தையும் செஞ்சு மதரசாவுடைய கடன் சுமார் 9 லட்சம் ரூபாய் சொச்சம் இருந்துச்சு. அதுல 7 லட்சம் ரூபாய் கொடுத்து போக பேலன்ஸ் மீதி பிடிச்சி சல்லி. எங்களோட பிள்ளைகளுக்காக வேண்டி பாடுபடுற ஹஸ்ரத்மார்கள் இருக்கிறாங்களே, அவங்கள பாதுகாத்துக் கொள்ளணும். நாங்க மார்க்கத்தை படிச்சு கொடுக்கணும். ஒன்னாவது ஹஸ்ரத் 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15, 16, 17, 18, 19, 20. முதல் ஹஸ்ரத்துக்கு சக்காத்துடைய சல்லி 1 லட்சம் ரூபாய். போடு ஹஸ்ரத். 2, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15, 16, 17, 18, 19, 20. ரெண்டாவது ஹஸ்ரத்துக்கு 1 லட்சம் ரூபாய். இப்ப பாருங்க, நீங்க தந்ததுல உங்களுக்கு ரமலான் இஃப்தாருடைய நன்மையும் அல்லாஹ் தாரான், மதரசா புள்ளையோட கடன் கொடுத்த நன்மையும் கிடைக்குது, ஜகாத்துடைய நன்மையும் கிடைக்குது. கூலிய தாரவன் அல்லாஹ். 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. தான் மூணாவது ஹஸ்ரத்துக்கு 50,000. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. நாலாவது ஹஸ்ரத்துக்கு 50,000. இந்த 50,000 ரூபாய் எப்படி தெரியுமா? அவரோட சம்பளம் 25,000 ரூபாய், இன்னும் 25,000 ரூபாய் அவருக்கு சதக்கா. அவ 1 லட்சம் ரூபாய் கொடுத்தீங்க, அவரோட சம்பளம் இந்த மாசத்துக்கு 50,000 ரூபாய், இன்னும் 50,000 ரூபாய் சதக்கா. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. இதான் அஞ்சாவது ஹஸ்ரத்துக்கு 50,000. அவரோட சம்பளம் 25,000 ரூபாய், சதக்கா 25,000. ஆறாவது ஹஸ்ரத்துக்கு சம்பளம் 25,000 ரூபாய், சதக்கா 25,000. உங்கெல்லாம் ஒரு கடையில வேலை செஞ்சா சரி, மாசத்துக்கு உங்களோட சம்பளம் போக போனஸ் ஒன்று கிடைக்கும், சதக்கான்னு ஒன்று கிடைக்கும், ஜக்காத்துன்னு ஒன்று கிடைக்கும். மார்க்கத்தை பழக்கி கொடுக்கிறவங்களுக்கு, மார்க்கத்தை இதாக்கி கொடுக்கிறவங்கள நாங்க கண்ணியப்படுத்தணும் இன்ஷா அல்லாஹ். கூலிய தாரவன் அல்லாஹ், ஜஸாஹல்லாஹ் ஹைர். எங்களோட மதரசாக்கு உதவி செஞ்ச அனைவர்களுக்கும் இதுல ஹஸ்ரத் மத்த அந்த சின்ன சின்ன கடன் ஒழுகி இஸ்தார்ல எடுத்து, பான் எடுத்து, பெட்டிஸ் எடுத்து, அதெல்லாம் எனக்கு ஒரு 2 லட்சம் ரூபாய் வச்சு வந்து அந்த 2 லட்சம் ரூபாய் கொடுக்கணுமே, அதையும் இந்த சல்லியும் இன்னும் கொஞ்சத்தையும் போட்டு எனக்கு ஒரு 1.5 கோடி இருக்குது, அந்த கடனை அல்ஹம்துலில்லாஹ், ஜஸாஹல்லாஹ் ஹைர். உலகவாழ் இருக்கும் அனைத்து மக்களும் மூணு பிரயோஜனம். ஒன்று, மதரசாவுடைய கணக்கு கொடுப்பட்டுச்சு 7 லட்சம் ரூபாய். ரெண்டாவது, மதரசா பிள்ளைகளுக்கு இஃப்தார் சஹர் நல்லபடியா செஞ்சு பட்டுச்சு, அது முழு உலகமும் பார்த்து. மூணாவது, ஹஸ்ரத்மார்களோட சம்பளம் சதக்கா கொடுக்கப்பட்டுச்சு. நாலாவது, சர்வ மத இஃப்தாரும் செஞ்சு பட்டுச்சு. அஞ்சாவது, அல்ஹம்துலில்லாஹ். அது மட்டும் இல்ல, பிள்ளைகளுக்கு இந்த பெருநாளுடைய உடுப்பும் நாங்க இதுல இருந்து கொடுத்தோம். அல்லாஹ் பரக்கத் செய்யட்டும். யார் யார் உதவி செஞ்சீங்களோ எல்லாருக்கும்.
மை மக்களே, பார்த்தீங்களா இந்த கொடூரத்தை? சாதாரணமாக அந்த மதரசாக்கு செவுரு கெட்ட போனவன் இப்போ இந்த மதரசால என்ன நிலைமையில இருக்கிறான்னு பாருங்க. முதல்ல யாராவது சரி உங்களுக்கு டொனேட் பண்ணா, சதக்கா பண்ணா, ஜகாத் பண்ணா, இந்த ஆள்கிட்ட இவ்வளோ கிடைச்சிச்சின்னு ஒரு லிஸ்ட் ஒன்று காட்டணும். இவ்வளோ அமௌண்ட் வந்து எங்களுக்கு கிடைச்சிருக்கு, இவ்வளோ அமௌண்ட்டை நாங்கள் கொடுக்குறோம், இவ்வளோ பேலன்ஸாக இருக்கு. இந்த விஷயத்துல இருந்து எங்களுக்கு என்ன தெரிஞ்சு கொள்ள தெரியுமா? மதரசா கணக்கு வழக்கு படிக்காத ஆறாம் ஆண்டு மூணு தரக்க ஃபெயில் ஆகின இந்த மூதேவி தான் பார்க்குறேன். டோட்டல் அக்கவுண்ட்ஸ் இவன்ட கண்ட்ரோலில். அக்கவுண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட் மட்டும் இல்லை, முழு மதரசாவையும் இவன்ட கண்ட்ரோலில் தான் வச்சுக்கிறான். இப்போ விளங்குதா ஏன் இவன் இந்த மதரசா விட்டு போகிறான் இல்லைன்னு? எல்லாத்துக்கும் மேலே அங்கே கடன் ஈக்கி, இங்கே கடன் ஈக்கி, இவருக்கு 1 லட்சம், அவருக்கு 1 லட்சம், அவருக்கு 50,000, இவருக்கு 50,000னு சொல்லி கொண்டு போனா தானே. இவனுக்கு எவ்வளோ? இவன்ட கொமிஷனை இவன் சொல்லவே இல்லை. இவனுக்கு மோர் தென் தட், அதாவது கிட்டத்தட்ட 5 லட்சம் சரி அடிச்சிப்பான். மை மக்களே, ஸ்ரீலங்காவில் ஏதாவது சரி ஒரு மதரசால இதே மாதிரி ஒரு கேவலம் எங்கேயாவது சரி நடந்து கொண்டிருக்குதா? உழைப்பாளி படத்தில் எல்லாத்தையும் கியூவில் நிற்க வச்சு சம்பளம் கொடுப்பாங்க தானே, அது மாதிரி இவன் கொடுத்து கொண்டிருக்கிறான். ஆனால் எங்களுக்கு டவுட்டாக இது வந்து பிளாக் மணி சொல்லி யாரும் இப்படி கொடுக்க மாட்டாங்க. வேலை செய்கிற தொழிலாளர்களுக்கு முதலாளி எப்படி சம்பளம் கொடுப்பாங்களோ புட்டுவத்துலேருந்து இவர் கொடுத்து கொண்டிருக்கிறார். அதாவது இவரோட கெத்தை காட்டுறாரு. அதை பாருங்கள், என் அடிமைகளுக்கு நான் சம்பளம் கொடுக்குறேன்னு ஃபேஸ்புக்கில் வேற போட்டு காட்டுறான். இவனை பைத்தியம்னு சொல்கிறதா, இல்லாட்டி இவன்ட ஆணவம்னு சொல்கிறதா, இல்லாட்டி இவன் செய்கிறதெல்லாம் பார்த்து கொண்டு இருக்கிற அந்த மௌலவிமார்வலை இளிச்சவாயன்வல்னு சொல்கிறதா? எல்லாத்துக்கும் மேலே இவன் எப்படி சதக சல்லியை சம்பளமாக கொடுப்பான்? சரி, நீங்கள் நினச்சதெல்லாம் கிடைச்சிச்சு, அது வேறு விஷயம். இந்த மாதம் ஃபீஸ் சல்லிக்கு தானே மதரசா மாணவர்கள் இருக்குது. ஒருத்தருக்கு நீங்கள் 10,000மேனு எடுக்கிறீங்க. அப்போ 10,000மோ 8,000மோ சரியாக தெரியல. ஒரு 65 மாணவர்கள்னு வச்சாலும் கிட்டத்தட்ட 6 லட்சம் வரும். அந்த காசுக்கெல்லாம் எப்படி கணக்கு வருது? இவ்வளோ காலமாக நீங்கள் கணக்கு வழக்கே காட்டல. போட்டே ஒரு 1 வீக் தான் ஆயிக்கும் நீ இப்படி சதக்கா சல்லி தேவைன்னு. அதுக்குள்ளால உனக்கு இவ்வளோ பெரிய அமௌண்ட் கலெக்ட் ஆகிடுச்சாடா? நான் சொல்லவா, இந்த சல்லி எல்லாம் ஒன்று வட்டி சல்லியாயிக்கு, இல்லாட்டி பிளாக் மணியாயிக்கு, இல்லாட்டி பொய்க்கு வீடியோ போட்டு நீ வந்து நிறைய ஹவுஸ்மேட்டை மாத்துற. அவங்க 5,000 10,000னு அல்லாட பேரில் அனுப்புற. அதை வச்சு நீ இங்கே உன்ட கெத்தை காட்டி கொண்டிருக்கிற. உழைக்காத உடம்புடா உண்ட. உண்ட பொண்டாட்டி வட்டி சல்ல தின்ற, உன்னோட முழு குடும்பமும் வட்டி சல்லில் தான் வாழுது. இப்போ மதரசாலையும் போயிட்டு வட்டியை இன்ட்ரடியூஸ் பண்ணி அங்கேயும் ஹராத்தை தான் செஞ்சு கொண்டிருக்கிறாய்.
நான் கேட்குறேன், இதெல்லாம் ஒரு தொழிலாடா? எல்லாத்துக்கும் கொடுத்த கணக்கை போட்டாய், உனக்கு எடுக்கிற கணக்கு நீ சொல்லவே இல்லை. உனக்கு லாபம் இல்லாமல் எதுவும் செய்ய மாட்டியே நீ. எல்லாத்துக்கும் நீ டீலிங் தான் பேசுவாய். எல்லாத்துக்கும் மேலே இன்றைக்கி நீ வெண்ணக்காலம் செஞ்சு, இன்றைக்கி சவர் செஞ்சு ஒரு பற வேலை. துரோகிக்கு கூட இதே மாதிரி துரோகத்தை யாரும் செய்ய மாட்டாங்க. ஃபராண்ட ஃபோட்டோவையும் போட்டு அவனோட மவனையும் போட்டு ஆக்சிடென்ட் ஆகி மவுத்துண்டு போஸ்ட் போட்டிக்கிறீடா. ஒரு களிமா சொல்கிற முஸ்லீம் ஈக்கிறான் தானே, களிமா சொன்ன முஸ்லீம் ஒரு நாளும் இதே மாதிரி நாய் வேலை செய்ய மாட்டான்டா. அவனுக்கு தெரியா, அவன் தூங்கிக்கொண்டு இந்திக்கிறான் சவர் செஞ்சுட்டு. ஒரு நோம்பாளி அதுமா, நீ நோம்பு நேரம் தான் செஞ்சுக்கிறாய். இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட அவனோட வைஃப் தலை சுற்றி விழுந்து, அவனோட வாப்பா ஒரு ஹார்ட் பேஷண்ட். அட நாசமாக போனவனே, அவனுக்கும் பிள்ளை குட்டி வலிக்கிடா, உருப்படிவேயாடா. இது இல்லைன்னு உனக்கு சொல்லலாம், நீ உன்னோட பேஜ்லேயே போட்டிக்கிறாய். போட்டு அவனை பயம் காட்டுறதுக்கு 2 ஹவரில் அந்த போஸ்ட் அழிச்சிட்டாய். அதுக்கு முந்தி 200 பேருக்கு மேலே இன்னா இலை வைனா இலை ராஜுன் என்ன நல்ல நண்பர்னு வேலை போட்டிக்கிறாய் அவனோட பேரை போட்டு. உருப்படியாடா நீ எல்லாம். இதை சொல்லக்கூடாதுன்னு தான் நான் நினச்சேன். இப்படியாப்பட்ட நீ உன்னோட பொண்டாட்டியை கூட்டி கொடுக்குறதுக்கும் சல்லிக்கு தயங்க மாட்டாய். எல்லாத்தையும் செஞ்சுட்டு ஒன்றுமே தெரியாதவன் போல் அதுக்கு இஃப்தாருக்கு அரேஞ்ச் பண்ணாய் பார் ஒரு திருவிழா, ஒன்றுமே தெரியாதவன் மாய். அவனோட மனசு எவ்வளோ கஷ்டப்பட்டீங்க தெரியுமா? அதெல்லாம் உனக்கு தெரியாதுடா. உன்னோட வாப்பா ஒரு சாரங்கல். இப்படி தான் சொன்னால் உனக்கு விளங்கும். அந்த ஊர் மக்கள்கிட்ட போயிட்டு கேளுங்க மை மக்களே, உன்னோட வாப்பா ஒரு சாரங்கல், ஒரு சப்பாத் கல், செருப்பு கல். உங்களோட வாப்பா செருப்பு களவெடுக்க போயிட்டு அந்த தூணில் கட்டி வச்சு அடிச்சுக்கிறாங்க. நாங்கள் தைரியமாக சொல்கிறோம், இது பொய் இல்லை. சேலஞ்ச் பண்ணி சொல்கிறோம். அந்த பீஸா மகாமில் இருக்கிற யாரோ சரி வந்து உங்களோட வாப்பா இப்படி பட்டவர் இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க பார்க்க. பெரிய குடிக்காரன். அப்படியாப்பட்ட சீரழிஞ்ச குடும்பத்தில் வந்தவன் தான்டா நீ. உலகத்திலே எந்த முஸ்லீம் செய்யாத ஒரு வேலைன்னு நீ செஞ்சுக்கிறாய், நிறைய வேலை செஞ்சுக்கிறாய். அதில் இப்போ கிட்டத்தில் அவப்பட்டுச்சு. நோன்பு பெருநாளை விட வெசாக் தான் கெத்து. கொழம்பு இப்போ துன்னு சுப்பிடி தம்பியக்குன்னு நீ போஸ்ட் போட்டிக்கிறாய் 2022இல். நோம்பு நேரம் இப்படி பேசக்கூடாது. இதை விட நல்லண்டா நீ அஞ்சலாம்பு சந்தியில் போயிட்டு எஸ்ஸ குடு குடும்பத்தோட. துரோகிக்கு கூட இப்படி செய்ய மாட்டாங்க, மரண போஸ்டரை அடிக்க மாட்டாங்க மௌத்தா போ முந்தி. ஆனால் நீ செஞ்சிட்டாய்டா. நீடா பெஞ்சமின் நெத்தன்யாகுவை விட மோசமானவன்டா, ஃபிரௌனை விட கேவலமானவன்டா நீ, இடியாமீன் பக்கேராவை விட நீ கொடுமையானவன்டா நீ. நான் ஒரு விஷயத்தை மட்டும் ஆணித்தனமாக சொல்கிறேன், நீ உன்னோட கடைசி காலத்தில் இந்த தெமட்டமரம் பள்ளியில் பிச்சை எடுத்துக்கொண்டே இருக்கிற நேரம் உன்னோட ரூ போகுண்டா. வெளியில் சிரித்து வீடியோ போட்டுட்டு உள்ளுக்கால என்ன மாதிரி கேம் பார்க்குறாய். அந்த ஃபரான் சொல்லி இருக்கிற அந்த சகோதரர்கிட்ட அவங்களோட குடும்பத்தோட பதுவாகி தானே உன்னோட 7 தலைமுறைக்கு அடிக்கின்றா. நாசமாக போனவனே. மார்க் my word, ஃபிரௌனுக்கு போகிறோம் ரெண்டாவது நரகத்துக்கு போகிறோம் நீ தாண்டா. உனக்கு போகிறவு தான் பெஞ்சமின் நெத்தன்யாகுவே போவான்.
கேடு கெட்ட நாய் முடிச்சிக்கிற என்ன குடும்பம்டா ஐசாரி. உன்னைய மாதிரி ஆள்களுக்கு அதே மாதிரி இடத்துல தான் பொண்ணு கிடைக்கும். உன்னோட மாமா வட்டி கலெக்ட் பண்ணுறது அஸ்மீன் நானா, உன்னோட மாமி வட்டி கொடுக்குற சியாமா தாத்தா, உன்னோட பொண்டாட்டி அஸ்மீனா வட்டி சல்ல வாழ்ந்த உடம்பு அவடு. இப்போ உன்னோட பிள்ளைகளும் ஹராத்தை தான் தின்று கொண்டிருக்கு. அதனால் உங்களுக்கு ஹராம் சொல்கிற வந்து ஒரு நெலும்பை கொள்கிற மாதிரி ஈஸியாக செஞ்சுட்டு அடுத்த வேலையை பார்த்து போயிட்டு கொண்டே இருப்பீங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் இன்னும் நிறைய விஷயங்களுக்கு நான் கட்டாயம் சொல்லுவேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் மை மக்களே, என்ன கதை? மிஸ்ஸஸ் ஐஸ்லெப்ப அஸ்மினா சோமாய்க்கிறீங்களா? ஓண்ட மாப்பிள்ளை ஒருத்தனை மௌத்தாக்கி ஓண்ட மாப்பிள்ளையோட பேஜில் தாண்டி போட்டிக்கிறான். அதுக்காக வேண்டி இன்னொத்தனை சாட்டுறாய் நீ. வட்டி சியாம தாத்தாக்கு ஆட்டோ அஜ்மீருக்கு பிறந்தவளே உன்னைய தான் பேச. ஹராத்தில் பிறந்தவங்க இருக்கிறீங்களே, ஹராத்தில் பிறந்து ஹராத்தில் வாழ்ந்து ஹராத்தில் திண்டு கொண்டு இருக்கிறீங்களே, உங்களுக்கு தான் இந்த பதிவு. உன் மாப்பிள்ளை அதே தான் செய்கிறான். ஹராத்தில் பிறந்தானே, ஆண்ட வாப்பாவும் இந்த டோப் அடிச்சுட்டு போயிட்டு ஹோத்து பிறந்தான். அந்த மண்டை பாச்சில மூத்த மவன் நிற்கிறானே, அந்த ஹராங்குட்டி சக்கிலியா நிற்கிறானே, அவன் சக்கிலியான நீ சக்கிலிச்சி தான். ஓண்ட வீட்டுக்கு ஆட்கள் தேடி வந்தேன்னு சொன்னா வேற எவனோட பேரை சொல்லி இழுக்கிறாய் நீ. ஆ கோகிலாலேருந்து முந்தானை இல்லாம சக்கிலிச்சி ஆட்டம் பள்ளத்துல மல்லிகா ரோடுக்கு நடந்து போயிட்டு நீ. ஆ நீ பஜாரி ஏடி. பண்டியும் வட்டியும் ஹராத்தோட தான் செய்கிறோம். கலீல் மாலவி சொன்னார், அது உண்மைதான். ஓண்ட மாப்பிள்ளை செய்கிற கூத்துக்கு இவ வந்து உம்மா நீங்க ரோ ரோ சம்மதம் இல்லாம ஆட்கள் என்னத்துக்கிட்டு இழுக்கிறாய் நீ? அராத்தில் பிறந்து அராத்தில் வாழ்ந்து இப்போ அராத்தில் பிறந்து மீக்கிறவனோட பிள்ளைகளுக்கு அதை தாண்டி தின்ன கொடுக்குறீங்க. என்ன 15 பவுன் தங்கம் கழுத்தில் தொங்குது அவன்டா, அது ஹராம் தான். உன்ட மாப்பிள்ளை ஆட்டையை போட்டு வாங்கிட்டு வந்தான். ஹராசல்ல தான் உம்ராவும் போனான். ஆனால் கூடிய சீக்கிரம் ஆப்பிக்கு வெள்ளை வத்த பக்கம் வந்துடுவானாண்டு உன்ட ஓண்ட ஓ எலும்பு சொன்னான். மண்டை பஜ்லி ஓண்ட வீட்டு வாசல்லேருந்து லைவ் வீடியோ போட சொல்லு, லைவ் வீடியோ போட சொல்லு. ஓண்ட மாப்பிள்ளைக்கு ஏழும்னு சொன்னான். மண்டை பஜ்லி ஹராங்குட்டிக்கு ஏழும்னு சொன்னா லைவ் வீடியோ போட சொல்லு. வெள்ளை வத்த கோகிலா லேன்லேருந்து அவனுக்கு அதுக்கு போகிறோம். வெள்ளை வத்த மகன் வந்துடுவானாம்னு சொல்லு. அவனை கை காலை உடச்சே போடுவான்வல், கவனமா இருங்க. ஓவரா தான் கூத்தாடுறா இவன் சக்கிலி ஹராங்குட்டி. இவன் ஹராத்தில் பிறந்த ஹராமி, ஹராத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்களே ஒவ்வொருத்தனை காட்டி காட்டி சம்பாரிச்சு. குட் பை மக்களே.
முதல் அசலத்துக்கு சக்காத்துடைய சல்லி போடுவோம்.
காசு மேலே காசு வந்து துக்கிற நேரம் இது. ரமலம் பாடும் நல்லா ஓடி வசூல் கொட்டிக்கிற காலம் இது.
போல பல மக்கள் சஹருடைய சாப்பாடுக்கும் சல்லி தந்தாங்க. அது எல்லாத்தையும் செஞ்சு மதரசாவுடைய கடன் சுமார் 9 லட்சம் ரூபா சொச்சம் இருந்துச்சு.
ஐஸ் மஸ்லம் ஆட்டைய போட்டு பங்கு பிரிக்கும் வேலை இது.
அதுல 7 லட்சம் ரூபா கொடுத்து போக பேலன்ஸ் மீதி போனது சரி.
அம்ஜத்துக்கு ஒரு லட்சம், என் வாசுக்கு ஒரு லட்சம் அள்ளி கொடுக்கிற ரூபா நம்ம கொடை வள்ளல் ஐஸ் பாவா.
எங்களோட பிள்ளைகளுக்காக வேண்டி பாடுபடுற அஸ்ரத்மார்கள் இருக்கிறாங்களே, அவங்கள பாதுகாப்பு மார்க்கத்தை படிச்சு கொடுக்கணும்.
அப்படியே அவருக்கும் சில லட்சங்கள் மிச்சம்.
ஒன்னாவது அஸ்ரத்
மக்கள் பணத்தை ஆட்டைய போட்டாரு நம்ம ஐஸ் பாவா.
4, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15, 16, 17, 18, 19, 20, 14, 17, 18, 19, 20. ரெண்டாவது அஸ்ரத்துக்கு 1 லட்சம் ரூபாய்.
மக்கள் பணம் பகல் கொள்ள இதும் தருணம் உண்டுது. வாங்கிறது பிச்சையானா பெரிய கொடை வள்ளலார் காட்டி நீ பெருமையதிப்பது நியாயமா? ஐஸ் லப்பா வேலை வெட்டைக்கு இல்லாமல் இப்படி கையேந்தி கையேந்தி தண்ட சோறு தின்னுவது நியாயமா? ஐஸ் ஆஃப் பாவா. குரங்கு கையில் பூமாலை போல இவங்கிட்ட இந்த மற்ற சாமாட்டிக்கிட்டு படும் பாடு இருக்கே. ஐயோ ஐயோ தாங்க முடியலடா உன்னால, பறை பார்க்க சகக்கெல்லடா உன் கெடுக்குத்தனம். உன்னை போல பைத்தியத்தை நாம எங்கேயும் காணவே இல்ல. ஐசில் எப்ப உனக்கென்ன பைத்தியமா? அந்த அம்ஜ கூட மெண்டலாடா. இப்படி யூசுதனமா வீடியோ போட்டு மக்களையும் ஊசுன்னா நினைச்சுக்கிட்டா இருக்கே. அது சரி, அவங்கள சோத்து மாட்டு சோனின்னு சொன்னவன் நானே நீ. அல்லாஹ் இல்ல நின்று சொன்னவன் தானே நீ. சாப்பாட்டில் பண்டைய போடுவதாக சொன்னவன் தானே நீ.
அந்த சின்ன சின்ன கடன்கள் இஃப்தார்ல இருக்கு, பானை இருக்கு, பெட்டிஸ் இருக்கு, அதெல்லாம் வந்து கூட ஒரு 2 லட்சம் ரூபா வச்சு வந்து அந்த 2 லட்சம் ரூபா கொடுக்கணுமே, அதையும் இந்த சல்லி இன்னும் கொஞ்சத்தையும் போட்டு இது கூட ஒரு 1.5
அப்பாவி பல்லைகளை இதில் வீடியோ போட்டு சீரழிக்காதே நான் நாரி நாயே. ரூசு அஸ்லம் அம்மமலாம் கொள்ளை பர்ற மாதம். காசு மேலே காசு வந்து கொட்டு கேற நேரம் இது. ஐஸ் மஸ்லம் மாட்டைய போட்டு பங்கு பிரிக்கும் வேலை இது.